வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி காலையில் breakfast என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசை, அதுக்கு வந்து மொச்சப்பயிர் குழம்பு, அப்புறம் பச்சை சட்னி தான். இன்றைக்கி வந்து இது வந்து மொச்சை, காஞ்ச மொச்சை தான் ஊற போட்டு நம்ம வைக்கிறது, அந்த மொச்சப்பயிர் குழம்பு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்து அதே குழம்பு, மொச்சப்பயிறு போட்ட அந்த குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி மில்லட் ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி ரைஸு. இது நல்லா வடித்து செய்கிறது தான். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோஸ் பொரியல். இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் லஞ்சு தான். அதில் பயர் இருக்குது, கோஸ், இதான் இன்றைக்கி காய், ரெண்டு காய் தான். இந்த மாதிரி மில்லட் ரைஸ் அடிக்கடி நீங்களும் வைங்க. இது எப்படி செய்யணும்னு நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் இருக்குது, தயிர் ஊற்றி ஒயிட் ரைஸ். இன்றைக்கி இதான் நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு. உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.